இப்போ முகப்பு பகுதியில் தான் நாம் நிற்கிறோம். அந்த படியினுடைய முகப்பு பகுதியில் தான் நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அதுதான் பார்க்குறீங்க நீங்கள். முகப்பு பகுதியில் தோமையார், புனித தோமையாருடைய சுரூபத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இனிதான் மேலே ஒவ்வொரு படியிலையாக நம்ம போகணும். அந்த ஒரு விமானத்தை பார்த்தீங்களா, எவ்வளவு அருகாமையில் போயிட்டுருக்குது மலை உச்சியின் மேல். அருகில் மீனம்பாக்கம் விமான நிலையம் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கொடிமரத்தின் மேலே தான் அது பறக்கிறது. திருப்பலி இங்கே தான் நிறைவேறும் போல. இங்கே தான் இப்பொழுது கிறிஸ்தவ பாட்டுகள் பாடிக்கொண்டு ஸ்பீக்கரில் பாடிக்கொண்டிருக்கிறதை கேட்கிறோம். பக்தர்கள் பல பாகங்களிலிருந்து வந்து வரங்களை பெற்று செல்லும்போது கேட்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிறைய அற்புதங்கள் நடப்பதாக இங்கே வரும்போது தான் நமக்கு நிறைய அனுபவங்கள் நமக்கு கிடைக்கிறது. ஒவ்வொருவரும் காணொளியை பார்த்து கொண்டிருப்பவர்களும் பல வரங்களை பெற இங்கு வந்து புனித தோமாவின் வெளியே இறைவனை இறைவனிடம் வேண்டுதல் கேட்டு நம் வரங்களை பெற்றுக்கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி.